தினமும் இது போல் ஒரு புதிய வீடியோ பார்க்க மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள்.
தாமரைப்பாக்கத்தில் இருக்கிற எஸ்பிபி சாரோடைய நினைவிடத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா கடைசி நாள். இதுக்கப்புறமா உள்ள வந்து பொதுமக்களுக்கு வந்து அனுமதி இல்லைன்னு சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக ஒரு லைவான வீடியோ தான் இன்றைக்கி எஸ்பிபி சாரோடைய நினைவிடத்துக்கு வந்து நம்ம போக போகிறோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பொதுமக்களுக்கு வந்து கடைசி நாள் அனுமதி கொடுத்துருக்காங்க. வாங்க போகலாம். இதுதான் தாமரைப்பாக்கத்தில் இருக்கிற எஸ்பிபி சாரோடைய பண்ணை வீடு. நீங்கள் வந்து கடைசி நாள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இங்கே வந்து இருப்பாங்க. அந்த இடம் தான் இந்த இடம். கண்டிப்பாக இவ்வளோ பேர் வந்து இந்த இடத்துக்கு எப்படி வந்து போனாங்க அப்படிங்கிறது அதிசயமாக இருக்குது. ஏன்னா இடம் வந்து உள்ளே போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன ஸ்பேஸ் தான் இருக்குது. கடைசி நாளில் வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்களுக்கு வந்து, அதாவது அவரை பார்க்குறதுக்கு வந்து பொதுமக்களுக்கு அனுமதி வந்து இல்லை அப்படின்னு இருந்தாங்க. அதுக்கு காரணம் இப்போ தான் தெரியுது. இதுக்குள்ளவே வந்து பார்த்திங்கன்னா நடந்து போகிறது கடைசி நாளில் எப்படி உள்ளே போட்டு திருப்பி வந்தாங்க அப்படிங்கிறது பெரிய விஷயந்தான். அவ்வளோ ஒரு ஷார்ட்டான இடமா இருக்குது. பட் பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. காலையில இருந்தே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போயிட்டுருக்காங்க எஸ்பிபி சாரோடைய அந்த நினைவஞ்சலி இடத்துக்கு. இடம் ரொம்ப அமைதியாக இருக்குது. நிஜமாகவே வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கு பக்கத்தில் வந்து இப்படி ஒரு நல்ல இடத்த நம்மளால் பார்க்க முடியல. ரொம்ப அமைதியான ஒரு சூழல் இருந்துகிட்டு இருந்தது. ஸோ நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பேர் வந்துட்டு இருந்தாங்க. சரி, நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவை ரீச் பண்ணுறதுக்கு நிறைய பேர்கிட்ட கேட்டு தான் போனோம். பட் திருவள்ளூரில் வந்து பார்த்திங்கன்னா தாமரைப்பாக்கம் அப்படிங்கிற இடத்துல மெயின் ரோட்லேயே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தாமரைப்பாக்கத்துலேருந்து ஒரு மூணுலேருந்து நாலு கிலோமீட்டர் தாண்டினீங்கனாலே இந்த இடம் இருக்குது. இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா பாதி இடத்த வந்து அப்படியே தடுத்து வச்சுருக்காங்க. எஸ்பிபி சாருக்குடைய அந்த நினைவஞ்சலி இடத்துல வந்து அவங்களுக்கு சொந்தமான இடத்துலேருந்து ஒரு பகுதியே வந்து பார்த்திங்கன்னா எஸ்பிபி சாருடைய அந்த நினைவஞ்சலி இடத்த வந்து தனியாக வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அந்த இடம்தான். மாலைகள்லாம் போட்டு அந்த இடத்த வந்து தனியாகவே ஒரு செப்பரேட்டாக வச்சுருக்காங்க. இதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரை போட்டு வச்சுருக்காங்க. யாராவது மாஸ்க் இல்லாமல் வந்தாங்கன்னா அவங்களுக்கு மாஸ்க் கொடுத்து அதுக்கப்புறமா உள்ளே வர வைக்கிறதுக்கான வேலைகளும் நடந்துக்கிட்டு இருக்குது. நிஜமாகவே வந்து எஸ்பிபி சாரை வந்து நம்ம நேரில் பார்க்குறது வந்து அப்படியே ஒரு லைவாகவே இருந்தது. அவர் வந்து இறந்துட்டார் அப்படிங்கிறத வந்து நம்ப முடியல. அங்கே வச்சுருந்த ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருந்தது. ஸோ இதுதான் அவர் வந்து புதைக்கப்பட்ட இடம். இந்த இடத்த வந்து ரொம்ப பத்திரமா பாதுகாத்து வச்சுருக்காங்க. இந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு மணிமண்டபம் மாதிரி சின்னதாக எழுப்ப போகிறதாகவும் தகவல் வந்திருக்கு. நிஜமாகவே எஸ்பிபி சார் வந்து இந்த இடத்துல பல முறை வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக வந்து போயிருப்பாங்க. ஸோ அதனால தான் அந்த இடத்துல வந்து அவங்களுடைய லாஸ்ட் ஜேர்னி இங்கே தான் முடிஞ்சுது.
சரி, ஓகே, இப்போ நம்ம முடிச்சிட்டோம். இப்போ நம்ம சுற்றி பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அது முழுக்க முழுக்க எஸ்பிபி சாருடைய இருந்த இடங்கள் தான். கண்டிப்பாக இந்த இடத்துலலாம் அவர் சுற்றி வந்திருப்பார் இல்லையா, வாக்கிங் போயிருக்கலாம். அது அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஃபேவரட்டான பிளேஸ்ன்னு சொல்லப்படுது. அதனால தான் கடைசி காலகட்டத்தில் வந்து இந்த இடத்துலையே அவரை வந்து அடக்கம் பண்ணிட்டதாக சொல்கிறாங்க. நிஜமாகவே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது அந்த இடம். வந்தவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எமோஷ்னலாக இருந்தாங்க. பார்த்துட்டு நிறைய பேர் அழறதை நம்ம பார்க்க முடிஞ்சுது. இப்போ நம்ம வந்து எஸ்பிபி சாரை நினைவஞ்சலி முடிச்சுட்டு திரும்ப போயிட்டுருக்கோம். நம்ம போகிற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய பேர் வந்து உள்ளே என்ட்ரு ஆகிட்டுருக்காங்க. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்த வண்ணமாக இருக்காங்க. கூட்டங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. பட் இன்றைக்கி லாஸ்ட் டே அப்படிங்கிறது வந்து எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. பட் அதே நேரம் வந்து பார்த்திங்கன்னா எஸ்பிபி சாரோடைய ஃபேன்ஸ் மட்டும் இல்லாமல் வந்தவங்க எல்லாமே வந்து அந்த சரௌண்டிங்லேருந்து மட்டும் வரல, ரொம்ப தூரத்துலேருந்து அட்ரஸ் தெரியாமல் கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. பெரிய விஷயந்தான் எனக்கு தெரிஞ்சு. எனக்கு தெரிஞ்சு எந்த பிரபலத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு மக்கள் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணி நாங்கள் இதை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். ஸோ இப்போ நம்ம அந்த இடத்துக்கு போய் பார்த்து வந்தாச்சு. அவருக்கு ஒரு நினைவஞ்சலி செஞ்சுட்டு நாமளும் வந்துட்டோம். ஓகே, இதுதான் வந்து எஸ்பிபி சாரை வந்து நம்ம லாஸ்ட்டாக பார்க்குறதா அப்படிங்கிற மாதிரி இருந்தது ஒரு ஃபீலிங். ஸோ இதுதான் அவருடைய இடம், அவர் உள்ளே இருக்கிற இடம் இப்போ தான் உள்ளே தான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க மாதிரி தான் தெரியுது. ஓகே கைஸ், மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். கமெண்ட் பாக்ஸில் அவருக்கு ஒரு நினைவஞ்சலி செலுத்திடுங்க.